விருதுநகர் மக்களவை தொகுதி தேமுதிக வேட்பாளர் விஜய் பிரபாகரன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜெயராமிடம் கேட்கலாம். ஜெயராம், வணக்கம். சொல்லுங்க, விருதுநகர் மக்களவை தொகுதியில தேமுதிக வேட்பாளர் விஜய் பிரபாகரன் தற்போது வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்கள் என்ன?
வணக்கம். வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவை பொதுத் தேர்தல் துவங்க உள்ளது. ஏழு கட்டமாக நடைபெறும் இந்த பொதுத் தேர்தலில் முதல் கட்டமாக தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதற்கான கூட்டணி கட்சிகளின் பேச்சுவார்த்தை நிறைவடைந்து தமிழகத்தில் நான்கு பெரும் கட்சிகள் இந்த இதில் மோத உள்ளனர். பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணியும், திமுக தலைமையிலான கூட்டணியும், நாம் தமிழர் கட்சியை சார்ந்தோர் தனியாகவும் நான்கு பெரும் கட்சிகள் இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மோத மோத உள்ளனர். இதில் அதிமுக கூட்டணியை சார்ந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகரனுக்கு விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. விஜயகாந்த் அவர்களின் பூர்வீக ஊரானது விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ராமானுஜபுரம் இந்த கிராமம் விஜயகாந்த் அவர்களின் பூர்வீக ஊராகும். இந்நிலையில் இந்த பூர்வீக ஊரை கருத்தில் கொண்டு விஜய பிரபாகரன் அவர்களுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. இதையடுத்து இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டதை அடுத்து இன்று வேட்பாளர் விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான ஜெயசீலனிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி உட்பட ஏராளமான தேமுதிக தொண்டர்கள் மற்றும் அதிமுகவினர் ஊர்வலமாக வந்து வேட்புமனு தாக்கலில் கலந்து கொண்டனர். வேட்புமனு தாக்கல் செய்த விஜய பிரபாகரன் தனது தேர்தல் பணியை பிரச்சாரத்தையும் துவங்கியுள்ளார். ரம்யா.
நட்சத்திர தொகுதியாக பார்க்கப்படும் விருதுநகரில் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் தற்போது வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயராம்.